Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோனா, நானும் என் ஃப்ரெண்டு சேர்ந்து என் ஃப்ரெண்டை பார்க்குறதுக்காக போகிறோம். சரி வாங்க, போகும்போது என்ன நல்லா நடக்குதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மேடம் வீட்டுக்கு வராங்க, அவங்களுக்காக சாப்பிட்றதுக்கு ஏதாவது சாப்பாடு செஞ்சு வச்சுக்கலாம். சரி வாங்க, என்ன செய்யலாம் பார்க்கலாம்.
வீட்டுக்கு தேவையான சாப்பாடு காலையிலே செஞ்சு வச்சுட்டோம். சரி அவள் ஒரு ஆள் மட்டும்தானே சொல்லிட்டு ஒரு கிளாஸ் மட்டும் நொய் போட்டு வடித்து வச்சுட்டு சாப்பாடுக்கு தேவையான எல்லா காய்கறியும் அரிஞ்சு வச்சுட்டேன். ஆனால் இஞ்சி பூண்டு மட்டும் கொஞ்சம் சின்ன சின்னதாக அரிஞ்சு போட்டால் டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் சூப்பராக இருக்கும். அதனால் சின்ன சின்னதாக அரிஞ்சு வச்சுக்கிட்டேன். இதே மாதிரி முட்டையை நல்லா அடித்து வச்சுக்கிட்டால் நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு கொஞ்சமாக போட்டுக்கலாம். ஐயோ, எண்ணெயே காயில, நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். அப்புறம் வெங்காயம் இருக்குது, வெங்காயம் போட்டுக்கலாம். வானம் மாற்றிட்டேன். மஞ்சள் எல்லாம் என்னை கலாய்ச்சினே இருக்கிறாங்க. எங்கள் ஆயா எப்படி கலாய்க்கிறாங்கன்னு பாருங்க. வெங்காயம் போட்டு நல்லா வதங்கணும். நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சிருந்த இஞ்சியும் பூண்டும் சேர்த்துக்கலாம். இது இன்னும் கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். தக்காளி போட்டுக்கலாம். வெங்காயத்தை விட தக்காளி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கணும், அப்போ தான் அந்த சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அந்த உப்பு கொஞ்சமாக போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் தக்காளிலாம் வதங்கிடுச்சு. முட்டை ஊற்றிக்கலாம். வாங்க, எடுத்த உடனே கிண்டி விட்டுறாதீங்க. மசாலா போட்டுக்கலாம். கரம் மசாலா போட்டுக்கலாம். அடுப்பு கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. கரம் மசாலா கொஞ்சம், சிக்கன் மசாலா கொஞ்சம், அப்புறம் மல்லித்தூள் கொஞ்சம். ஆல்ரெடி மஞ்சள் போட்டோம், சும்மா லைட்டாக. முட்டைக்காக லைட்டாக உப்பு மட்டும் போட்டுக்கலாம். எடுத்த உடனே கிண்டி விட்டுறாதீங்க, கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். ஓகே, லைட்டாக மட்டும் கிண்டி விட்டுக்கலாம். அப்படியே விட்டாலும் அடி பிடிச்சிக்கும். ஃபுல்லாலாம் கிளறக்கூடாது. பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் லைட்டாக அந்த பொடி மாஸ் மாதிரி வரணும். இந்த மாதிரி இருக்கும்.
எடுத்த உடனே கிண்டிட்டிங்கன்னா அது நல்லாவே இருக்காது. இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, நிஜமாக சூப்பராக இருக்கும். முட்டை ரெடி ஆயிடுச்சு. இது இந்த மாதிரி இருக்கணும். இந்த டைமில் நம்ம சாப்பாடு போட்டுக்கலாம். சிம்மில் வச்சுக்கலாம் மறுபடி. சாப்பாடு போட்டுக்கலாம். மேலே போட்டுக்கலாம். அவ்வளோதான். அதிகமான சாப்பாடு போட்டு கிண்டாதீங்க, இதுவே போதும், கரெக்டாக இருக்கும். உப்பு இருக்குதான்னு செக் பண்ணிக்கலாம். லைட்டாக உப்பு கம்மியாக இருக்குது, லைட்டாக உப்பு மட்டும் கொடுங்க. அவ்வளோதான். அவ்வளோதான், சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு, நிறுத்திடலாம். அதோ வரா பாருங்க, அவ தான் மேடம். டைப் ரைட்டிங் கிளாஸ் முடிச்சுட்டு அப்படியே ஸ்ட்ரைட்டாக வராங்க. சரி வாங்க, வீட்டுக்கு போனதுக்கப்புறம் பேசலாம். வெக்கம் வேற வந்துருச்சு, மூஞ்ச வேற மூடிக்கினா.
அவளை வந்த உடனே சாப்பிட சொன்னோம். அவள் சித்தி வீட்டிலே சாப்பிட்டு வந்துட்டோன்னு சொல்லிட்டா. அதுக்கப்புறம் நானும் மகாவும் தான் சாப்பிட்டோம். சரி, போகும்போது எப்படி கை வீசிட்டு போகிறதுன்னு சொல்லிட்டு நம்ம ஊர்லேயே ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டோம். நாங்கள் எப்பயுமே போகும்போது திருக்கோயிலூர் சைடு தான் போவோம். அங்கே அரகண்டநல்லூரில் இறங்கி அவங்க ஊருக்கு ஒரு 3 கிலோமீட்டர் இல்லைனா ஒரு 4 கிலோமீட்டர் இருக்கும். நடந்து போகணும், இல்லைனா யாராவது வண்டியில் வந்து கூட்டிகிட்டு போவாங்க.
அண்ணா
அண்ணா வந்து கூட்டிகிட்டு போவாங்க. அண்ணாவும் வெளியில் வேலைக்கு போயிருக்காங்க. சரி, நம்ம ஊர் சைடே ஒரு பஸ் போவோம். அந்த பஸ் வந்து அவங்க ஊருக்கே போவோம். சரி, அதனால அந்த பஸ்ஸில் போகலான்னு சொல்லிட்டு போனோம். சத்தியமாங்க செம்ம சுற்று. அங்கே வேற வந்து ஆற்காடுன்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் ஒரு 1/4 மணி நேரம் இல்லைன்னா 20 நிமிஷமாவது நின்று இருக்கோம். செம்ம டென்ஷன் ஆகிட்டோம் நாங்கள்.
அந்த மேடம் வீட்டுக்கும் வந்தாச்சு. அது எப்படி ஷாக் ஆகுதுன்னு பார்க்கலாம். ஆனால் யாரோ இருக்கிறாங்க. தின்ஷா, என்னம்மா நடிக்கிற? தின்ஷா.
அங்க பாரு, அத்தைகிட்ட பேசு. அத்தைகிட்ட பேசு. என்ன?
அதெல்லாம் ஒரே ஊராட்சி மன்றம். செருவாகூர், நத்தமேடு, கல்பட்டு.
தங்கம்.
தின்ஷா.
டேய், அத்தை கூட பேசு.
நாங்கள் ரெண்டு பேருமே அவகிட்ட சொல்லாமலே போயிட்டோம். சரி, மேடமோட ரியாக்ஷன் வீடியோ எடுக்கலான்னு பார்த்தோம். ஆனால் அதை எடுக்க முடியல. நாங்கள் ஆற்காட்டில் இருக்கும்போதே அவள் ஃபோன் பண்ணா. எப்பயும் பண்ணுற மாதிரி பண்ணா, என்னடி பண்ணுற, சாப்பிட்டியாடின்னு கேட்டா. இல்லடி, நான் சும்மா தான் இருக்கிறேன், சரி நான் கொஞ்சம் நேரம் கழித்து ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். நேரில் போனோட மேடம் நல்லா ஷாக் ஆகிட்டாங்க. சரி, நாங்கள் போனதுக்கப்புறம் தான் அவள் சாப்பாடே செஞ்சா. நாங்கள் போனதுக்கப்புறம் முட்டைலாம் வாங்கிட்டு வந்து முட்டை குழம்பு வச்சுருந்தா. யார் யாருக்கெல்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட சாப்பிட்றதுக்கு பிடிக்கும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நாங்களும் ஊருக்கு கிளம்பிட்டோம். பாப்பாவுக்கு வந்து ஒரு 2 நாளாக உடம்பு சரியில்லை போல் இருக்குது, ஏதோ தோஷம் தாங்கிடுச்சின்னு சொன்னாங்க. அங்கே அரகண்டநல்லூரில் வந்து மந்திரிச்சு தாயத்து கட்டினா சரியாயிடும்னு சொன்னாங்க.
சரி,
சரி கூடயே வா, நாங்களும் அங்கே தானே போகிறோம், நாங்கள் அப்படியே ஊருக்கு போயிடுறோம், நீ அப்படியே அங்கே போயிட்டு பார்த்துட்டு நீ வீட்டுக்கு வந்துடு அப்படின்னு சொன்னோம். அதுக்கப்புறம் அண்ணனோட தம்பி கூட தான் போனோம். அவங்க தான் இட்டு போய் எங்களை பஸ் ஸ்டாண்டில் விட்டுட்டு வந்தாங்க. எங்களை விட்டுட்டு வந்து ஃப்ரெண்டை கூப்பிட்டுட்டு போனாங்க. உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச உங்களோட ஃப்ரெண்டு பேரை கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. நானும் உங்கள் ஃப்ரெண்டு பேர் தெரிஞ்சுக்கிறேன். அதுக்கப்புறம் வெத்தலை வாங்கி வீட்டுக்கு வந்துட்டேன். அக்கா ஃபோன் பண்ணி வீட்டில் ஏதாச்சும் விதை இருந்தால் எடுத்துகிட்டு வாடின்னு சொன்னால், நானும் இருக்கிற விதையை எடுத்துன்னு போய்ட்டு அக்கா வீட்டில் கொடுத்துட்டு வந்துட்டேன். சரி ஓகே, இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.